இளைய தளபதி விஜயோட நெருங்கிய நண்பர்கள்ல ஒருத்தர் சஞ்சீவ். இவர் விஜயோட சேர்ந்து பத்ரி போன்ற படங்கள்ல நடிச்சிருக்காரு. தொடர்ந்து சினிமால முத்திர பதிக்கலான்னு திட்டமிட்டாரு. ஆனா சினிமால எதிர்பார்த்த அளவுக்கு வாய்ப்புகள் எதுவும் கிடைக்கல. அதனால சின்னத்திரை பக்கம் ஒதுங்கினாரு. மனைவி, அகல்யா மற்றும் வேப்பிலைக்காரி போன்ற தொடர்கள்ல நடிச்சு டிவி சீரியல்ல ஒரு ரவுண்டு வந்தாரு. அதுக்கப்புறமா சினிமால வாய்ப்புகள் வந்துச்சு. ஹீரோவோட ஃப்ரெண்டு கேரக்டரு, அண்ணன் கேரக்டரு, தம்பி, அமெரிக்க மாப்பிள்ளை இந்த மாதிரியான வேடங்கள்லாம் கிடைச்சது. ஆனா அதையெல்லாம் தவிர்த்துட்டு வந்தாரு. நடிச்சா ஹீரோவா தான் நடிப்பேன், வேற வேஷமே வேண்டாம் அப்படின்ட்டு இருந்தாரு. ஆனா யாரும் ஹீரோ வேஷம் கொடுக்க முன் வரல. தன்னுடைய நண்பரான விஜய்க்கும் தூது விட்டு பார்த்தாரு. அவரும் கை கொடுக்கல. மற்ற நண்பர்களும் உதவல. இதனால சீச்சி இந்த பழம் புளிக்கும் அப்படிங்கிற கதையா மீண்டும் சீரியல் பக்கம் தாவ இருக்காரு. இப்போ யாரடி நீ மோகினி அப்படிங்கிற ஒரு சீரியலில் நடிச்சிட்டு வராரு. இதுக்கப்புறம் இனி சீரியல்ல மட்டும்தான் கவனம் செலுத்த போறேன் அப்படின்னு முடிவு செஞ்சுட்டாராம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சினிமா தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.